Hi friends, welcome to my channel. இப்போ நான் வந்து சொன்னேன்ல, எங்கள் மொட்டை மாடியில் நின்று பார்த்தா ஃபுல் மதுரை தெரியும்னு சொல்லி சொன்னேன்ல, பாருங்கள் பார்ப்போமா, வாங்க போவோம். இதுதான் எங்கள் மொட்டை மாடி. எங்கள் வீட்டு மாடியிலேருந்து ஹைட்டை பார்க்குறீங்களா, கீழே எவ்வளோக்கு இருக்குன்னு தெரியுதா? எவ்வளோ ஹைட்டுன்னு, ஹைட் எவ்வளோன்னு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ்? இது இவ்வளோ தான் எங்கள் சந்தில் இருக்க வீடு, முட்டு சந்து இது, ஓகேவா? இப்போ வந்து எங்கள் மாடியிலேருந்து உங்களுக்கு திருப்பரங்குன்றம் காட்டவா? திருப்பரங்குன்றம் மலை காட்டவா உங்களுக்கு? அங்கே ஒரு மலை தெரியுது பார்த்தீங்களா? இருங்க ஜூமில் காட்டுறேன். அங்கே ஒரு மலை தெரியுதா? அதான் எங்களோட திருப்பரங்குன்றம். பார்த்துட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படியே வாங்க, நம்ம இன்னொரு மாடி போவோம். ஃபுல்லாக தெரியும் அதிலேருந்து. என்னோடய ஹஸ்பண்ட் துணி காய போடுறாங்க பாருங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். போமா இன்னொரு மாடி போகுமா? இதுதான் நாலாவது மாடி, பூட்டி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடி இருக்குது. மதுரை சிட்டி பார்ப்போமா?
தெரியுதா? நான் பேக் கேமரா வச்சு வீடியோ போடுவேன்ல லைவு, அந்த பில்டிங், இந்த பேக்ரவுண்டில் தெரிகிற மரங்கள் பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. அது கம்மா. நான் அந்த ஜூமில் போகிறேன், தெரியுதா? அது வந்து கம்மா. தூர் வாரிக்கிட்டு இருக்காங்க. நிற்கிதா வண்டி? தூர் வார போகிறாங்க. இப்போ தான் வண்டி வந்திருக்கு. நான் ஜூம்லேயே போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த க்ரீன் கலர் பில்டிங் தெரியுதுல, அது வந்து கடை. அதான் அந்த கடைக்கு தான் நாங்கள் டெய்லியும் போகிறது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடை. எவ்வளோ உயரம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா நான் எவ்வளோ ஹைட்டில் இருக்கேன்னு? நான் உங்களுக்கு ஒரு கடை ஜூம் பண்ணுறேன். சாரி, ஜூம் பண்ண முடியல. என் பில்டிங்கை பார்க்குறீங்களா? ஐ மீன் அதுக்கப்புறம் தெரிய மாட்டேங்குது, ஃபோன் விழுந்துச்சுன்னா போச்சு. அதுக்கப்புறம் தெரியலை. இப்போ வாங்க கீழே போவோமா?
நான் மேலே இன்னொரு மொட்டை மாடி இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த பாருங்க, அதான் த்ரீ டேங்க் இருக்கா, அதான் இன்னொரு மொட்டை மாடி. அந்த க்ரீன் கலர் ஒரு பில்டிங் மாதிரி இருக்குல்ல, வீடு மாதிரி, அது வந்து puffs, egg puffs, chicken puffs செய்கிற ஃபேக்ட்ரி. பப்ஸு ஃபேக்ட்ரி அது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல் வீடியோ போட்டேன். ஃபுல் மதுரை சிட்டி இது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இன்னொரு நாள் வெளியில் போயிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ போடுறேன். மறந்துடாமல் கமெண்டில் மட்டும் சொல்லுங்கள். வண்டி பாருங்கள். தம்பி எங்கே போகிறீங்க? தூர்.